ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய இரண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா பத்து நாளும், அதாவது அந்த பத்து நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி ஆரம்பிச்சு பன்னிரெண்டாம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே புத்திசாலியான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மிதுன ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலுமே யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி.
அறிவுக்கு உகந்த ராசி மிதுன ராசி சொல்றாங்க. இதுலயுமே அறிவான சிந்தனையை ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் சொல்லி பயங்கரமா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க. குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களும் மிதுன ராசிக்காரங்க தாங்க. இவங்கள்ட்ட எப்போதுமே பாருங்க அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாம் பாருங்க சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசி தான். நிறைய பேர் பாருங்க பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது மாதிரி நிறைய விஷயத்துல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எடுத்து பாருங்களேன், மிதுன ராசியோட தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த ராசியோட எண்ணங்கள் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி மிதுன ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். உங்களுடைய நம்ம நேரத்தை வச்சுதான். அதாவது உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க, அதான் உங்களுடைய உயிர். உங்க விதி ஜாதகம் தான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலனை பாருங்க, எல்லா வீடியும் கொடுத்துருப்போம். ஏன்னா நிறைய பேர் நம்முடைய மிதுன ராசி என்பது எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு எடுங்க. இப்ப என்ன திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்கு, இதை பார்த்துக்கிட்டு எடுத்தா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம்? அப்ப உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். நாலாம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாலு கிரக பெயர்ச்சி வருதுங்க. அதாவது பத்தாம் தேதி அக்டோபர் மாசம் பத்தாம் தேதி புதன் பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சியாகிறார். பதினேழாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் புதனும் சேர்ந்து ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறாங்க. சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் ஆறாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துக்கு செவ்வாய் பகவான் இருபதாம் தேதிக்கு அப்புறம் அவர் நீசம் ஆகிறார். இதுல என்னன்னா கேதுவோட சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி இருந்தாருங்க. கேது பகவானோட சேர்ந்து இருந்தாரு. யார் ஜாதகத்துல கேது சரியில்லையா அவங்களுக்கு குடும்ப ரீதியா பாருங்க நிறைய செலவுகளை கொடுத்துருச்சு. குடும்ப ரீதியா நிறைய செலவுகள், வீட்டுல குடும்பத்துல நிறைய ஒரு தடையை பார்த்துட்டாங்க. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல, வருமானத்துல, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, விரைய செலவுகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை, நிறைய விஷயத்தை பார்த்தவங்க யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரா தான். ரொம்ப தடையில பார்த்துட்டாங்க.
ரொம்ப வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்கு, இது மாதிரி நிறைய தடையில மிதுன ராசிக்காரங்க பார்த்துட்டாங்க. எந்த காரியமே ஒரு அனுகூலமா இல்லை. கேது போல் கெடுக்க மாட்டார், கேது போல் கொடுக்க மாட்டார் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கேது ஒரு சில பேர் கொடுத்துருப்பாரு, ஒரு சில பேர் கேது கெடுத்திருப்பார். இது மாதிரி அமைப்புல நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. இது தொடருமானா பார்த்தா என்னை பொறுத்த வரையும் இந்த கேது பகவான் சூரிய பகவான் விட்டு விலகி வர்றாரு இந்த புதன். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அஞ்சாம் இடத்துல இருந்து எல்லா கிரகமும் சேர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால இது பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு எந்த வழக்கா இருக்கட்டுமே, அரசாங்க சம்பந்தமா அந்த வழக்குனா ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. மிதுன ராசிக்கு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி முயற்சி பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க. எல்லாமே கைகூடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல நல்ல ஒரு பலமா கொடுப்பாரு. இப்ப வேலை கிடைக்காதவங்களாம் வேலை நிரந்தரமா கிடைக்கும். கண்டிப்பா நிரந்தரமா கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா ஐந்தாம் பாவத்துல சூரியன் செத சூரியனும் புதனும் இணைகிறாங்க. ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் போறாரு பாருங்க. உங்களுக்கு போகும்போது கண்டிப்பா நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க சரி, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க சரி, இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்களும் சரி, வேலை உத்தியோகங்கள் அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது சம்பந்தப்பட்ட வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சுக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல நிறைய பேர் தடையை பார்த்துட்டீங்க, இந்த தடைகள்லாம் இருக்காது. திருமணத்துல சந்தோஷமா சுகபோகமா வரக்கூடிய நேரத்தை இப்ப திருமண தம்பதிக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாயுடைய கால்களை போறா, அந்த செவ்வாய் உங்க ராசியில இருக்கணும். அதனாலதான் திருமணத்துல பிரச்சனை இல்லை. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, அவங்களுக்கு குழந்தை பாக்கியமா, இதுலயுமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வராது. அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. இப்ப மிதுன ராசியில பிறந்தவங்க எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப தொழில்லாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், லாபங்கள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் மிதுன ராசியை பொறுத்தவரை நல்ல லாட்ரி யோகங்கள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல பாருங்க உங்களுக்கு சுக்கிர பகவான், அதாவது பதினோராம் வீட்டு அதிபதி உங்க ராசியில இருக்கிறப்ப லாட்ரி யோகங்கள், பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா அனுகூலம் அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், வெளிநாட்டை வேலை பார்க்கறதுக்கு ப்ரமோஷன், இது எல்லாமே நிறைய அமைப்பா வர்றதுக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு சான்ஸ் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்து எந்த காரியம் எடுத்தாலும் மிதுன ராசிக்கு நல்ல வெற்றிகள் தாங்க வரும். தோல்விகள் நான் சொல்ல மாட்டேன். நிறைய பேருக்கு ஒரு தடைகள் வரும் சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை தடைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா கேதுவை விட்டு விலகிட்டார்னா புதன் நல்லா நிறைய நல்ல பலன் கொடுத்துருவார். எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய யோகங்கன்னா நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு கொடுப்பார். என்னை பொறுத்தவரை இனிமேதான் நல்லா நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிக்குது, பார்த்துக்குங்க. நிறைய பேர் இந்த ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இந்த துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு மிதுன ராசியை பொறுத்தவரை. அப்போ உங்களுக்கு நேர காலங்கள் பாருங்க எல்லாமே கைக்கூடி வருது. எந்த காரியத்திலும் கைக்கூடி வருது. பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய நட்சத்திரம் அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி அந்த தன்னம்பிக்கையை விடாம முயற்சி பண்ணி அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும். இனிமே பாருங்க குடும்பத்துல வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டியை மாத்துறது, வாகனத்தை மாத்துறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், லாபங்கள், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா அமையிறதுக்கு வேற வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். போலீஸ் வேலை பார்க்கறவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரையில பிறந்தவங்க இதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் இவங்களுடைய சிந்தனை வந்து பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்களுடைய யோசனை எல்லாமே நல்லா எல்லாமே வெற்றியா மாறும் இனிமே நல்லா. ஏன்னா பாக்கியாதிபதி சாரத்துல இந்த ராகு போறார், உத்தரராஜத்துல போறதுனால நிறைய பேருக்கு பாருங்க தொழில லாபங்கள், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள். அடுத்து உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் தேடி வருது. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வருது. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இனிமே என்னை பார்த்து திருவாதிரையில பிறந்தவங்க எல்லா காரியமும் வெற்றியா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், திடீர் யோகங்கள் வரும். இது எல்லாமே அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, ஒரு தன்மையான குணம் இருக்கும் எல்லா விஷயத்திலையும் சரி. இனிமே எந்த காரியம் இருந்தாலும் புனர்பூஷணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நினைச்ச காரியத்தை நீங்க சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த புனர்பூஷணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய அந்த அக்டோபர் மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.